கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் ஐந்து குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தார்கள். வறுமைக்கு மேல் வறுமை அவர்களை வாட்டியது. கடன் பாரம் அவர்கள் குடியிருந்த சொந்த வீட்டையும் விழுங்கியது. ஒரு நாள் அவர்கள் குழந்தைகளில் ஒருவன் கடைக்கு சென்றிருந்தான். அவன் ஏழை என்ற ஒரே காரணத்திற்காக அவன் செய்யாத ஒரு திருட்டு குற்றத்தை அநியாயமாக அவன் மேல் கடைக்காரன் சுமத்தினான். அவன் அழுது கொண்டே வீட்டிற்குள் வந்தான். இந்த நிகழ்ச்சி அந்த தாயாரின் மனதை வெகுவாய் பாதித்தது. கணவனும் தன் நான்கு குழந்தைகளும் முறையே அலுவலகத்திற்கும் பள்ளிக்கும் சென்றனர். தன் ஐந்து வயது கடைசி குழந்தையுடன் ஒரு அறையினுள் நுழைந்தார். கதவுகள் ஜன்னல்களை மூடினார். சமையல் எரிவாயுவை திறந்துவிட்டு குழந்தையை அணைத்தபடி மரணத்தை எதிர்நோக்கி படுக்கையில் சாய்ந்தாள். குழந்தை, அம்மா, இப்பொழுதுதானே படுக்கையிலிருந்து எழுந்தோம், ஏன் அம்மா கதவை மூடிவிட்டீர்கள், ஒரே வெப்பமாக இருக்கிறது என்று பல கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தது. பேசாமல் இரு என்று கூறியதை தவிர அவளால் வேறு ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது அடுத்த அறையிலிருந்து வானொலி பெட்டியிலிருந்து ஒரு ஆண்டவருடைய பாடல் ஒலித்த ஒலித்தது. அந்த பாடல் அறிவித்த இயேசுவின் அன்பு அவள் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையை அளித்தது. படுக்கையிலிருந்து எழுந்த அவள் குழந்தையை தூக்கி கொண்டு அந்த அறையிலிருந்து வெளியேறினாள். நேரே வானொலி பெட்டியின் முன்னர் உட்கார்ந்து, இயேசுவே, என்னை மன்னியும், என் பாவங்களை மன்னியும், என் கவலைகளை போக்கும், என் குடும்பத்தை காப்பாற்றும் என்று தேம்பி தேம்பி அழுதாள். அன்பே உருவமான இயேசுவானவர் அவள் கதறலை கேட்டாள். அவளுக்கு ஆறுதல் அளித்தாள். இழந்து போன எல்லா ஆசிர்வாதத்தையும் ஒவ்வொன்றாக அந்த குடும்பத்தாருக்கு அளித்தார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் அநேக இடங்களில் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஒன்றும் இல்லாமல் இழந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களோ, இன்றைக்கும் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். நீங்கள் உங்கள் கவலைகளை ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள். அவர் எல்லாவற்றையும் கேட்டு உங்களை விடுதலையாக்க போதுமானவர். இதைத்தான் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கண்ணீர் கஷ்டம் வரும்போது மற்றவர்களிடத்தில் கதறுவதை விட கதறுவதை விட ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, இதெல்லாம் என் தேவை, இதையெல்லாம் நீர்தான் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று உங்கள் விண்ணப்பங்களை அவருக்கு சொல்லி பாருங்கள். அதை அவர் நிச்சயமாய் கேட்டு பதில் கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.